திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கரைப்புதூர் பகுதியில் செல்போன் கடை நடத்தி வரும் இரு தரப்பினருக்கு இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து கட்டையால் தாக்கிக் கொள்ளும் அதிர்ச்சியான சிசிடிவி காட்சிகளும் வெளியாகியுள்ளது. இப்பகுதியை வசிக்கும் கோவிந்தராஜ் என்பவர் முன்னாள் கவுன்சிலராக இருந்தவர். அதனைத் தொடர்ந்து ஜோதிபாஸ் என்பவர் புதிதாக வேறு கடை வைப்பதாக கூறிவிட்டு செல்போன் கடை வைத்ததாகவும், ஆனால் கடையை வாடகைக்கு பெறும்போது ஜூஸ் கடை வைப்பதாக தெரிவித்துவிட்டு ஏற்கனவே கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக இதே காம்ப்ளெக்ஸில் செல்போன் கடை நடத்தி வரும் கோவிந்தராஜ் என்பவர் தங்களுக்கு இடையூறாக உள்ளது என்று கூறி இருதரப்பினருக்கும் இடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டு வந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு நேரத்தில் இருதரப்பினரும் பேசிக் கொள்ளும் போது கட்டையால் தாக்கிக் கொண்ட சம்பவம் அரங்கேறியது. அதனைத் தொடர்ந்து காயமடைந்த கோவிந்தராஜ் திருப்பூர் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் பல்லடம் போலீசார் ஜோதிபாசு என்பவர் மீது வழக்கு பதிவு செய்து வலைவீசி தேடி வருகின்றனர்.